தமிழகத்தில் எவ்வளவு நிர்வாக சீர்கேடுகள் இருந்தாலும் அத்தனையையும் மீறி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று விட்டதற்காக திமுக கொத்தடிமைகள் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்க, இடைத்தேர்தல் முடிவுகள்தான் மொத்த மக்களின் மனநிலை என்று திமுக கருதக்கூடாது. இதற்கு முன்னும் அப்படி இருந்ததில்லை என்று திரு annamalai அவர்கள் கருத்து கூறியிருக்கிறார். இந்த தேர்தலுக்கு முன்னும் கூட இடைத்தேர்தலில் ஆளும் கட்சிகள்தான் வெற்றி பெறுவது வழக்கம் என்றாலும் மக்கள் உண்மைகளை உணர்ந்து வாக்களிக்க வேண்டும் என்பதே தங்களது விருப்பம் என்று அவர் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் செல்வ பெருந்தகை விவகாரம் தொடர்பாக தரவுகளோடு பேசினால் தான் பதிலளிக்க தயார் என்று கூறிய annamalai அவர்கள் கேவலமாக தன்னை ஒருமையில் பேசுபவர்களுக்கெல்லாம் தனது மௌனம்தான் பதில் என்று கூறியிருக்கிறார். இப்படி அவரது தலைமை பண்பை நிரூபித்திருப்பதோடு தொண்டர்கள் இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்காமல் அமைதி காக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார். உண்மையான தலைவர் இப்படி இருக்க அரைகுறை திமுகவினரோ விக்கிரவாண்டி தேர்தல் வெற்றியை கொண்டாடுகிறோம் என்ற பெயரில் நடுரோட்டில் மாம்பழத்தை பிழிந்து சாறு எடுத்து வீணாக தரையில் கொட்டி ஆரவாரம் செய்துள்ளனர். கோவையில் ஆடு வெட்டுவது, விக்கிரவாண்டியில் மாம்பழம் பிழிவது இவையெல்லாம் தரமான அரசியல் அல்ல என்பதை ஒரே பாடலில் தந்தைக்கு புகழ் தேடி தந்த திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் புரிந்து கொள்ளப் போவதில்லை. இந்த சூழலில் திமுகவிற்கு முட்டுக் கொடுப்பதிலும் அடித்து விடுவதிலும் வல்லவரான திரு சேகர்பாபு திமுக திருப்பி தாக்க நினைத்தால் seeman தாங்க மாட்டார் என்று வழக்கம் போல நாடக கம்பெனி வசனம் பேசியிருக்கிறார். மேலும் seeman இன் உயரம் அவருக்கு தெரியவில்லை, கண்ணாடி மாளிகைக்குள் இருந்து கல்லெறிந்து கொள்கிறார் எனவும் கூறியிருக்கிறார். தமிழகத்தில் பணத்தால் அனைத்தையுமே அடக்கி ஆளக்கூடிய உயரம் கொண்ட கட்சி திமுக மட்டும்தான் என்பது தெரிந்த கதைதான். ஆனாலும் அதிக வேகம் போல அதிக உயரமும் ஆபத்தானது. கீழே விழும்போது ஒன்றுமே மிஞ்சப்போவது இல்லை என்பதையும் ஆடாத ஆட்டமாடும் திமுக புரிந்து கொள்ள வேண்டும். இது மட்டுமல்லாமல் திமுகவை எதிர்க்க நினைப்பவர்களுக்கு வேறு ஆயுதங்கள் கிடைக்காததால் கையில் கிடைத்ததையெல்லாம் தூக்கி வீசிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி முதல்வராக இருந்தபோது இங்கு தேனும் பாலுமா ஓடியது, அது ஒரு துப்புக்கெட்ட ஆட்சி. இவர்களுக்கெல்லாம் திமுகவை பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை என்று ஆத்திரமாக பதிலளித்திருக்கிறார் திரு சேகர்பாபு. ஆத்திரக்காரர்களுக்கு மட்டுமல்ல, அறிவாலயவாசிகளுக்கும் புத்தி மட்டுதான். கள்ளச்சாராய மரணங்கள், ஜாஃபர் சாதிக்கின் திமுக பதவி, கஞ்சா புழக்கம், தினம் தினம் அதிகரிக்கும் படுகொலைகள் எல்லாம் திமுகவிற்கு எதிரான ஆயுதங்கள் இல்லையா? எப்படிப்பட்ட கல்கோட்டையாக இருந்தாலும் இது போன்ற குற்றச்செயல்கள் எனும் அணுகுண்டுகள் வெடித்தால் கோட்டை தவிடு பொடியாகிவிடும். இந்த லட்சணத்தில் யாருடைய பேச்சு உரிமையை தடுப்பதற்கான நடவடிக்கையையும் இதுவரை திமுக அரசு மேற்கொள்ளவில்லை. பேச்சுரிமையை தடை செய்யக்கூடாது என்பதில் முதல்வர் தெளிவாக இருக்கிறார் என்று அமைச்சர் முத்துசாமி கருத்து தெரிவித்திருக்கிறார். பிறகு எதற்காக பாஜகவினரையும் சவுக்கு சங்கரையும் சாட்டை துரைமுருகனையும் எல்லாம் கைது செய்யும் நாடகம் நடத்துகிறீர்கள் என்பது பாமர மக்களுக்கும் எழும் சந்தேகம்தான்.
இந்த சூழலில் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திராவிட மற்றும் இந்திய கட்சிகளோடெல்லாம் கூட்டணி கிடையாது என்று கூறியிருந்த seeman அவர்கள் திராவிட தலைவர்களுக்கு இடையே ஒரு பெண்ணை படுக்க வைத்திருக்கிறீர்கள் என்று கூறியிருக்கிறார். புரட்சி தலைவியின் சமாதியை பற்றி இவர் கூறிய கருத்துகளுக்கு கூட்டணியை எதிர்பார்க்கும் திரு எடப்பாடி பதில் சொல்வாரா என்றும், அண்ணாதுரையை பற்றி கூறியதற்காக பாஜகவுடன் உறவை முறித்ததாக கூறியவர்கள் இப்போது என்ன செய்வார்கள் என்றும் பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர். 2026ஆம் ஆண்டு தேர்தலில் இங்கு annamalai அவர்களை எதிர்ப்பது ஒன்றுதான் திராவிட மற்றும் பிற கட்சிகளின் நோக்கமாக இருக்கும். போலிகளும் பொய் புரட்டுகளும் வெற்று உணர்ச்சி அரசியல்வாதிகளும் மொழி இன அரசியல் புழுகு மூட்டைகளும் பணநாயகவாதிகளும் 2-3 அணிகளாக பிரிந்து ஒரே தலைவனை எதிர்ப்பதற்கு புறப்பட்டு நிற்பார்கள். எத்தனை முறை வீழ்த்த நினைத்தாலும் எவ்வளவு எள்ளி நகையாடினாலும் அவர் இங்கு உறுதியான சக்தியாக நிமிர்ந்து நிற்பார் என்பதுதான் காலத்தின் கட்டாயம். அரசியல் கள நிலவரங்கள் இப்படி இருக்க, மதுரையில் சிறுவனை கடத்தி தாயிடம் 2 கோடி ரூபாய் பணம் கேட்ட விவகாரத்தில் பணியிடை நீக்கத்தில் இருக்கும் காவலர் ஒருவரும் சம்பந்தப்பட்டிருப்பதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சிறுவனின் தந்தை SS காலனியைச் சேர்ந்த ஒருவரிடமிருந்து வணிக வளாகம் ஒன்றை வாங்கிய வகையில் 1.5 கோடி ரூபாய் பாக்கியை தராமல் இழுத்தடித்ததால் காவலர் செந்தில்குமார் உதவியோடு சிறுவனை கடத்தி பணம் கேட்டு மிரட்ட திட்டமிட்டதாக தெரிய வந்துள்ளது. இவையெல்லாம் முன்விரோதம் தொடர்பான தனிப்பட்ட பிரச்சனைகள், அதனால் சட்டம் ஒழுங்கில் வராது என்று கூறி மீண்டும் தங்களது அமைதி பூங்கா விளம்பரத்தை திமுக கையில் எடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதற்கு சான்றாக மணிப்பூரை போல தமிழ்நாட்டில் தொடர் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏதுமில்லை என்று சபாநாயகர் அப்பாவு கருத்து கூறியிருக்கிறார். மாஞ்சோலை படுகொலைகளை முன்னின்று நடத்தியதே திரு கருணாநிதிதான் என்று முன்னர் முழங்கிய அப்பாவு அவர்கள் தற்போது முரட்டு முட்டு கொடுக்கும் அளவிற்கு மாறிப்போன அரசியல் எல்லாம் திராவிடத்தில் மட்டுமே சாத்தியம். இவற்றையெல்லாம் பெயரளவிற்கு கூட கண்டுகொள்ளாமல் பணத்திற்காக திமுகவை ஆதரிக்கும் தமிழக மக்கள் உண்மையிலேயே திமுகவின் பலம்தான் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை.